ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து சன்டேவோட பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு பார்க்கலாம். சென்னையில் வந்து பாப்பா வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து சிக்கன் சேமியா செய்யலான்னு பாப்பா வந்து செஞ்சிட்ருந்தாங்க. நான் ஹெல்ப் பண்ணிகிட்ருந்தேன். பாப்பாவும் வந்து சூப்பராக சமைக்குவாங்க. இன்றைக்கி வந்து என்ன பிரேக்ஃபாஸ்ட் செய்யலான்னு யோசிச்சுட்டே இருந்தோம். அப்புறம் கொஞ்சம் சிக்கன் இருந்தது, சரி அதை போட்டு சிக்கன் சேமியா செஞ்சிடலாம் அப்படின்ட்டு சிக்கன் சேமியா செஞ்சுட்டு கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்தாச்சு. சூப்பராக இருந்தது சேமியா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நானும் பாப்பாவும் உட்காந்து கதை பேசிக்கிட்டே அப்படியே சாப்பிட்டாச்சுங்க. பாப்பா வீட்டுக்கிட்ட பால்கனியில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நேச்சுரல் வந்து செம்மையாக இருக்கும். உங்கள்கிட்ட வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். வீடெல்லாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிட்டு வராங்க. அதனால் பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். பால்கனியில் உட்காந்து டீ காஃபிலாம் குடிக்கிறது, லஞ்சு சாப்பிட்றது, பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம் இங்கே தான் உட்காந்து சாப்பிடுவோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.